Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. மொத்தமாக இங்கே ஒரு ஏக்கர் பதினைந்து சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் மொத்த விலையாக பதினாலு லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். பாதை வசதி தனி வழியாக இந்த இடத்துக்குன்னு இருக்குங்க. இந்த டாக்குமெண்ட்ஸும் கிளியராகவே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.